T N P S C தேர்வுக்கு தயாராக சில முக்கியமான பழக்கங்கள். ஒன்று, தினசரி திட்டமிடல். ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நேரம் படிக்க வேண்டும் என்று முன்கூட்டியே திட்டமிட்டு அந்த திட்டத்தின்படி தவறாமல் படிங்க. இரண்டு, தொடர்ச்சியான படிப்பு. தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி படிக்கும் பழக்கத்தை உருவாக்குங்க. எந்தவித இடையூறும் இல்லாம தொடர்ச்சியா படிக்கிறது ரொம்ப முக்கியம். மூன்று, சுருக்க குறிப்புகள் எடுத்தல். படிக்கும்போது முக்கியமான கருத்துக்களை சுருக்கமா எழுதி வச்சுக்கோங்க. தேர்வு சமயத்துல விரைவா மீள்பார்வை ரிவிஷன் செய்ய இது ரொம்ப உதவியா இருக்கும். நான்கு, மாதிரி தேர்வுகள் எழுதுதல். அடிக்கடி மாதிரி தேர்வுகள் எழுதி பாருங்க. இதன் மூலமா நேர நிர்வாகம், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம எந்த பகுதிகளில் நீங்க பலவீனமா இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சு அதை மேம்படுத்தவும் முடியும். ஐந்து, போதுமான ஓய்வும் உடற்பயிற்சியும். உடலுக்கு போதுமான ஓய்வு கொடுங்க. படிக்கும்போது சின்ன சின்ன இடைவெளிகள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி செய்யறது மூலமா மனசும் உடம்பும் சுறுசுறுப்பா இருக்கும். ஆறு, முந்தைய ஆண்டு வினாத்தாள் பயிற்சி. கடந்த வருஷங்களோட கேள்வித்தாள்களை எடுத்து பயிற்சி பண்ணுங்க. அப்போதான் கேள்வித்தாள் அமைப்பு, கேட்கப்படும் கேள்விகளோட முறை இதெல்லாம் உங்களுக்கு நல்லா புரியும். கூடுதலாக சில ஆலோசனைகள். சரியான வழிகாட்டுதல். அனுபவம் உள்ளவங்க அல்லது பயிற்சி மையங்களோட சரியான வழிகாட்டுதலை பெறுவது ரொம்ப நல்லது. சமச்சீரான படிப்பு. எல்லா பாடத்திட்டத்துக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. எந்த ஒரு பாடத்தையும் அலட்சியமா நினைக்காதீங்க. குழுவாக படித்தல். நண்பர்களோட சேர்ந்து படிக்கும்போது கருத்துக்களை பரிமாறிக்கலாம், சந்தேகங்களை உடனுக்குடன் தீர்த்துக்கலாம். தன்னம்பிக்கை. எப்பவும் தன்னம்பிக்கையோட இருங்க. முயற்சி செஞ்சா கண்டிப்பா வெற்றி பெறலாம்னு நம்புங்க. தொடர்ந்து மதிப்பீடு செய்தல். உங்களோட முன்னேற்றத்தை அவ்வப்போது மதிப்பீடு செஞ்சுக்கிட்டே இருங்க. தேவைப்பட்டா உங்களோட படிப்பு முறையை மாத்திக்கோங்க. இந்த நல்ல பழக்கங்களோட இந்த ஆலோசனைகளையும் கடைபிடிச்சா நீங்க T N P S C தேர்வுல நல்ல முறையில வெற்றி பெறலாம். வாழ்த்துகள்.